ஐயா, என் பெலாப்பூவே என்னை சேவ் பண்ணுங்கள்.
நான் பெலா பூவை உன்னை ஷேவ் பண்ண வந்துக்கிறேன்.
வேற
உன்னை ஷேவ் பண்ண வந்துக்கிறேன் நான்.
என்ன?
ஷேவ். ஏய்,
ஏய்,
என்னடா?
மாலை கொண்டு வந்து எங்க போட்டா?
எங்க பண்ணாங்க?
ஏய், மாலை மாலை எங்கடா போட்டா?
எங்க பண்ணாங்க? எங்க தெய்வத்துக்கு போட்ட மாலை.
அங்கே அங்கே தெய்வம்
என்ன வேற என்ன?
என்ன அடிக்கிறா?
பின்ன நீ பண்ணது என்ன பண்ணுவாங்க? பின்ன மாலை கொண்டு வந்தா கழுத்துல போடணும்.
என்ன பண்ணாங்க?
ஆ,
எங்க போடுற?
உக்கார் உக்கார் உக்கார். போய் போற மாலையா? இங்க மட்டும் மாட்டுறது இப்பதான். ஆ, மாலையா?
ஏன் இத முதல்ல செய்யக்கூடாதா?
நாங்க உள்ள பார்த்து
பார்த்து செய்ய மாட்டீங்க.
என்ன?
ஏய், அரண்மனைக்கு முருதங்கார குடுக்கு
ஏய், ஆமாங்க.
ஏய்,
இன்னும் திரும்ப என்ன கால தாமதம்?
ஏன்டா லேட்டியா?
ஏடா லேட்டியா? நீ ஏடா லேட்டு?
நீ ஏன்டா லேட்டியா?
ஏய், நீ ஏடா லேட்டு?
ஆமா, ஓய், நீ ஏன் லேட்டியா?
ஓய் இங்கதாங்குதா?
அண்ணா,
என்ன கால தாமதம்?
ஏய், கேட்கணும் சொல்லு.
ஏய் ஏய், உன்னை கேட்டா நீ சொல்ற, என்ன கேட்டு மென்டலா என்ன?
என்ன கேட்கறது லூசா இருந்தாலும் சொல்லிட்டு வாடா. ஏய், அதாங்க என்ன கேட்கறதுக்கு லூசு.
பூ முட்டை பூ முட்டை
ஏய், உன்னை கேட்டா நீ சொல்ற, சொல்றா.
ஏய், நீ சொல்லிட்டு வாடா. ஏன் சும்மா புரியா?
ஏய், நீ சொல்லிட்டு வாடா. ஆ, நீ தான் சும்மா புரியா?
யாருல சம்பளம் வாங்கல, சொல்லிட்டு வாடா.
ஏன் நீ வாங்கல? ஏய், நீ சொல்ற.
ஏய், என்ன என்ன?
என்ன?
நான் தான் தலையை வந்து ராவுத்த ராசன் பூஜை கத்துறேன்.
ஆமா, பாவியா.
எங்க அம்மால வர கூப்பிடுங்க.
என்னடா?
அரண்மனைக்கு என்ன முன்னதாக வரக்கூடிய உனக்கு இன்னும் திரும்ப என்ன கால தாமதம்?
ஆமா, ஆ, என்ன போல அசாத்து ஒரு வழியில ஒரு பெரியவரு என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாரு.
அரசாங்கத்துக்கு வரும்போது வழியில ஒரு வயதான பெரியவர் உன்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாரா?
வரும்போது ஆமா, என்ன கேள்வியா?
என்னடா கேள்வி
நாலு கேள்விக்கு இருபத்தி ஒன்பது மா வரணுமா? அதற்கான கேள்வியும் பதில் அதுல அடங்கிருக்கணுமா?
கேட்கறது? நாலு வார்த்தை, நாலு வார்த்தையில அர்த்தமா இருக்கணும், விளக்கமும் சொல்லணும்.
ஆமா ஆமா, இருபத்தி ஒன்பது மா வர வேண்டுமா?
இருபத்தி ஒன்பது மாவம் வரணும்.
ஆமா,
எப்படி எப்படி எப்படி
எல்லாம் வாயில தாண்டா.
கேட்கறது நாலு கேள்வி, அதுல இருபத்தி ஒன்பது மா எப்படி வரணும் சொல்லு.
நான் சொல்ற உக்காரியா? முதல் கேள்வி, உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்கிறீங்க?
எங்க வீட்ட ஆறு பேர் இருக்கிறோம்.
ஆமா, ஆறு பேருக்கு எவ்வளவு அரிசி போட்டா சாப்பாடு சரியா இருக்கும்?
ஒன்றரை கிலோ அரிசி போட்டா எங்களுக்கு போதுமான சாப்பாடு.
வெந்தாரி நாலு பேர் சேர்ந்து மாட்டாங்க. பத்து பேருக்கு அந்த அரிசி பத்துமா? ஏய், என்ன பண்ணிடுவா?
ஏய், உனக்கு அறிவு இல்லை இல்லையா? ஆறு பேருக்கு செய்யற சாப்பாட்டை பத்து பேருக்கு எப்படிடா பத்து?
ஏய், பத்துமா?
பத்தாது, பத்தாதுடா.
ஏய்,
ஏய் மாமா, எண்ணிக்கல பத்துமா? எண்ணிக்கல எண்ணிக்கல பத்துமா?
எண்ணிக்கையில் பத்துமா?
எட்டு கிலோ பத்து.
அடுத்தது என் வீட்டுல பூனை, உன் வீட்டுல எலி. இந்த பூனை அந்த எலியை பிடிக்க அஞ்சுமா?
டேய் டேய் டேய், ஒண்ணு ரெண்டுமே ஒரு வீட்டுல இருக்கணும்.
ஆமா ஆமா ஆமா.
என் வீட்டை ஒண்ணு, உன் வீட்டை ஒண்ணு. அந்த கூட அந்த எலி பிடிக்க எப்படி அஞ்சோ?
ஏய், அஞ்சுமா?
அஞ்சாது, அஞ்சாதுடா.
ஒரே அடிடா. இது ஒரு அஞ்சுமா?
அதுல எண்ணிக்கை இது ஒரு அஞ்சு, அது ஒரு பத்து, இது ஒரு அஞ்சு, பதினஞ்சு.
ஆமா, இல்ல அஞ்சு பதினஞ்சுமா? அந்த தெருவ ஒரு முறை நடந்து போறான்.
ஏய் மடுவ மடுவ.
அந்த தூரமான மரத்துல உயரமா தேன் கட்டிங்குது.
ஏய் ஏன்னு? ஆ
ஆ, அந்த மடுவனுக்கு அந்த தேன் எட்டுமா?
டேய், என்னடா அவன்
ஓ என்ன கேக்குறான் பாரு.
என்ன வரேன்.
தேன் இருந்து உயர்ந்த இடம். அவனே மோனவன், அவன் தரையில் நடந்து போறான்.
ஆமா போய் வரேன்.
அந்த உயர்ந்து இருக்கிற தேனு அவனுக்கு எப்படி எட்டும்?
ஆ ஒரே அடிதான் எட்டுமா? எண்ணிக்கை எட்டுமா?
அடடே, எண்ணிக்கை எட்டுமா?
ஆ ஆமா பாதி.
அது ஒரு பாஞ்சு, இது ஒரு எட்டு, இருபத்தி மூணு.
ஆமா சும்மா பையன் நான் மாட்டுவா.
ஏய், விட்டதுலே தான் விட்டுனுக்கிற நீ.
நான் எதுல விட்டேன்? அரை பட பட. கடைசி கேள்வி இப்படி வா.
வர சொல்லு.
ஏன் வா? நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்க போறேன், நான் சொல்றேன்னு அடிக்க போறேன், என் மேல கோவப்பட போறேன்.
டேய் டேய் டேய், இம்மா அந்த குழந்தையிலிருந்து அரண்மனையில இருக்கிறேன்.
ஆமா
இது வரையும் உன் மேல நான் கோவப்பட்டதே இல்லை.
இல்ல.
இப்ப தரவு மேல நான் கோவப்பட போறேன்.
கடைசி கேள்வி என்னது?
என்னது?
அதான் உன் மாட்டி செவடியா?
ஏய்
என் பொண்டாட்டி தேவடியாடா?
ஏய் சும்மா சும்மா. ஏங்க உன் மாட்டி செவடியா, என் மாட்டி பத்தினி.
ஏன் உன் பொண்டாட்டி இருந்து என் பொண்டாட்டி இப்படி இருக்கு?
ஐயோ கதை வராது, பதில் வராது. இப்ப என் மாடியாரியா பத்தினி, உன் மாடியாரியா?
பாத்தினியா எப்படியா
உன்னை கேட்டாங்களா?
ஏங்க சும்மா பேச்சு வார்த்தைக்கு அர்த்தத்துக்கு. இப்ப என் மோடியாரியா?
அதே கதைக்கு
பாத்தினியா?
ஆமா ஆமா ஆமா.
அந்த அர்த்த அர்த்தம் வர்றதுக்காக.
அர்த்தம் அர்த்தம் அர்த்தம்.
ஆனா நிச்சயமா இல்ல, பேச்சு வார்த்தைக்கு.
ஆ சும்மா பேச்சுக்கு பேச்சுக்கு. ஆ ஆமா ஆமா ஆமா.
பேச்சு வார்த்தைக்கு என்னது? என் பொண்டாட்டி தேவடியா?
வாவ் நல்லா சத்தமா
என் பொண்டாட்டி தேவடியா? என் பொண்டாட்டி தேவடியாடா?
சத்தமா.
என் பொண்டாட்டி தேவடியா?
ஏங்க உன் மோடி செவடியான ஒத்துக்குனா விடு.
சுத்தி வாசி எங்க வர பத்தியா?
ஐயோ பேச்சு வார்த்தைக்கு உன் மோடி செவடியாக்குறல்ல, என் மனைவி பத்தினி பார்த்து நீ செவடியாடின்னு சொன்னா அவ மனசு ஆறுமா?
டேய் டேய் டேய், ஒரு பத்தினிய பார்த்து ஒரு தேவடியா போய் தேவடியான்னு கேட்டா அந்த பத்தினிக்கு மனசு ஆறுமா?
நான் பார்த்து கேட்டா ஏய் ஆறுமா?
ஆறாது. டேய் ஆறாதுடா.
ஆ இது ஒரு ஆறுமா?
அதுதான் எண்ணிக்கையில ஒரு ஆறுமா?
ஆறுமா?
டேய் டேய் டேய், இருபத்தி மூணு.
ஐயா இது ஒரு ஆறு இருபத்தி ஒன்பது மாசம் சொல்லிட்டு வர கால தாமதம்.
அறிவு உன்னை என்னமோ நினைச்சேன்.
ஐயா ஆமாங்க.
ஆனா கேட்ட கேள்விக்கு தகுதி விட அளித்து விட்டாய் அல்லவா?
அப்படியா?
நான் உன்னுடைய திறமையை பாராட்டுகிறேன், பாராட்டுகிறேன், பாராட்டுகிறேன்.
ஆ ஏங்க எந்த யார் யாரும் ஆட்டிட்டாங்க.
உன்னை யாரோ ஆட்டம் இப்ப நான் ஆட்ட வந்துக்கிறேன்.
வா பாராட்டு கை பிடிச்சி இப்படி ஆட்டுறாங்க. அந்த ஆட்டு
ஆ, பாராட்டு பாராட்டு.
ஏய்
நாங்க ரெண்டு பேர் அழகி போயிட்டு விடா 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 நீ தூக்க மாட்டி சாவு.
ஏங்க, அவ என்ன பார்த்தா, நான் அவளை பார்த்து
ஆ அடா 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 அடா.
ஓஹோ,
கண்ணு கண்ணு ஒட்டிக்கிச்சு.
ஏய், பகவான் சரியில்லை, பகவான் சரியில்லை, வயிற்றுல சோறு சுத்த மாட்டேங்கிறா.
ஏன்னா அடையாளவன் அந்த ஆளு வைத்தி பிய துண்டாண்டா.
ஆமாடா.
நான் இப்பதான் சொன்னேன், ஆம்பளைக்கு ஒரு கோவம் வந்துடா உனக்கு.
அடையாளவன் சுத்தமான பொட்டடா.
யார்
ஒருத்தன் நான் அப்படியே சொன்னேன், நானு கண்ட கண்ட நாய் வாயில போக.
யாரா பார்த்தா நான் என்ன ஐயா?
என்னடா செவடியா பையா?
யாராலா
வா வா நோரால அம்மா உன்னை பார்த்து சிரிச்சா போய்
ஐயா
விடலாமா?
தாதா
நைனா
மவனே, பரவாயில்ல விடு, பரவாயில்ல விடு.
என்னுடைய சிம்மாசனம் நானா வர வேண்டும்.
ஏந்தாரா என் தலைமுறை ஏறி
அப்ப நாங்க ஓட்டியா?
நான் வரேன்.
உக்காரு.
என்ன
என்ன பண்றீங்க?
அதெல்லாம் ஒண்ணு கிடையாது. அவன் வந்து வெறி நாய், நான் வந்து சொறி நாய்.
ஆ உன் இஷ்டமா என்ன?
நான் இஷ்டமா?
கண்ணா வாய்ஸ்மா உங்க ஒரே அடிதான் ஆ வச்சுருவோம் உன்னை.
ஏய்
அம்மாலா
அங்க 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 பேசுங்கிற.
நான் பைத்தியமா நீ பைத்தியமா?
நான் லூசா நீ லூசா, நான் மண்டை கொள்ளற நீ மண்டை கொள்ளற.
என்னடா
டேய்,
நம்மளே
ஐயாங்க வைக்காவுரா?
இவ்வளவு அடி வாங்குறியா?
ஆமா ஆண்டா எட்டு இவங்க அம்மா
எத்தனை பையன் எங்க வைக்கிறா?
கோடையில கோடையில
டேய் டேய் ஏய்,
அப்படி இருந்தாலும்
நான் யார்?
சும்மா சாதாரண ஆளா? பிறந்தாலும் பிள்ளை பேசு. சிரிக்காத செவடியா பையா.
என்ன என்ன ஒரே தான் கும்பிடுறா.
ஒரே ஆ எப்படியா?
நீ சாதாரண ஆளா? பிறந்தாலும் இப்படிதான் பிறக்கும், வாயினாலும் இப்படிதான் வாழும், வாழும் புள்ளி
வாழ வேண்டும்.
ஆ
சீரும் காலை மஞ்சவாடு வாலிபர் சாரகால வல்லவன் வீராதி வீரன் சூராதி சூரன் என் சூட்டு ஒட்டி பிறந்தவன்.
ஆமா.
அது மட்டுமா?
ஆ அதுவும் நான் தான், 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 அதுவும் நான்.
ஆட்டு வாயில நீதான், மாட்டு வாயில நீதான், சிங்க வாயில நீதான், புலி வாயில நீதான், அந்த கோழி வாயில நீதான், அப்புறம் என் குஞ்சு வாயில நீதான்.
வா அங்கதான் இங்கதா.
ஐயோ கோ குஞ்சி ஆய்
டேய் எம்மா மாதிரி குஞ்சா
அது மட்டுமா? நீங்க தான் சிறுவாதிரா சிங்க குட்டி,
தேங்காய் கொட்டை.
என்ன நான் உன்ன வேற பண்ணி இருக்குதுங்களா?
வேற
சொல்லுவான்.
சிறுவாதிரா சிங்க குட்டி, பூர்வாதிரா புலிக்குட்டி, துள்ளி ஓடுவதில மான்குட்டி.
ஆ
அது மட்டும் கிடையாது, நீங்க தான் தீனி துணுவதிலே.
ஆ எத்தனை மாதிரி என்ன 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 பத்து குட்டி.
பாபடி, அவன் என்ன தப்பு? ஒரு பண்ணி எத்தனை குட்டி போடும்? பத்து குட்டியில ஒன்பது குட்டி சேர்த்து போட்டு போட்டு ஐயோ இறந்து போய் விடுது.
எல்லாம் அப்பம் மட்டும் போகுது. ஆ டேய் ஒரே குட்டி
மீதம் இருப்பது ஆ அந்த ஒரு குட்டிய அந்த ஒன்பது குட்டி போல குட்டி அப்படி இருக்கும்.
சும்மா கொழ கொழ.
ஆ அதே மாதிரி நீ நல்லா கொய்யு கொய்யு.
ஆ நான் பண்ணி விட்டியாடா?
ஏங்க நீ சாதா பண்ணியா இல்ல சென பண்ணியா?
ஆ ஆ டேய்
அப்படி இருந்தாலும் என் வீரமே பேர்பட்டவன் நான் தான் பேர்பட்டவன்.
ஆமா நாலு எக்க பையன் நாலு ஆண்டா
அப்படி சொல்ல
டேய், அது தெரிகின்றது இத்தாலி.
ஆமாங்க. என்ன என்ன ஏய் நான் வந்துட்டேன்னா
வாடா
என்ன நந்துங்கிறீங்க?
ஓ ஓ ஏன் நடக்கிறேன்னு கேக்குறேன்.
என்ன நந்துங்கிறீங்க? ஆ ஆமா, நாளைக்கு எனக்கு காரியம்.
இன்னைக்கு உனக்கு நடப்பு. நோட்டு கேக்குறான் நோட்டு.
போட்டா போட்ட மாடா
டேய், அது இருக்கின்றது இத்தாலி நாடு.
இல்லையா தானே
சொல்றதுல ஏறா.
வாங்கி பின்னாடி போட்டு
உங்களை ஒரே அடி சொல்லு.
தேவல விடு.
டேய், அது தெரிகின்றது இத்தாலி நாடு. அந்த இத்தாலி நாட்டிலே கலப்பு தம்பதிக்கு மகனாக பிறந்து.
ஓ அப்பனா அப்பனா நீ கிராசானிய.
கிராசாமி
யாரு கிராஸா?
டேய், அப்படி ஒரு கூரை விட்டு சமாசாரம்னாக்கா எத்தனை எடுத்தவனா போய் சொல்லலாம்.
அப்படியா?
இது கல்லு விட்டு சமாசாரம்.
அதனால மண்ணை தள்ளி மாறா.
மண்ணு தள்ளியா?
ஆமாடா.
ஒரு நாளைக்கு ஒண்ணு மொத்தமா மண்ணு தள்ளி மாத்துறேன்.
நான் செத்தாலும் உன்னை கூட்டு போடுவேன்.
பெரிய பருப்பு ஒரு போனா துணையெல்லாம் போக மாட்டாரு.
ஆமா.
டேய், அப்படி இருக்கு.